அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசினருக்கு Budhan Peayarchi பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி கன்னியா ராசியில் புதன் உச்சமடைகிறார். மிதுன ராசிக்கு மிதுன ராசிக்கும் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்துக்கும் அதிபதியானவர் புதன். பெரும்பாலும் எந்த கிரகமும் தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சம் அடைவதில்லை புதனை தவிர. புதன் ஒருவர்தான் கன்னிகா ராசியில் உச்சம் அடைகிறார். சுகஸ்தானாதிபதி புதன். புதன் உச்சம் பெறுவது சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேரும். தாயார் வழி ஆதரவு உண்டு. நில புலன்கள் சம்பந்தப்பட்ட வகையில் லாபம் கிடைக்கும். மாமன் மைத்துனர்கள் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்பு மாறும். தாய் மாமன் கிரகம் புதன். எதிர்பாராத தனலாபம் வந்து இதயத்தை மகிழ்விக்கும். அக்டோபர் ஆறாம் தேதி அதே புதன் துலாமிற்கு செல்கிறார். புத சுக்கிர யோகம் வரும். வரன்கள் வாயில் தேடி வரும். திருமண வயதை அடைந்த பெண்களுக்கு இதுவரை தள்ளி போன சுப காரியங்கள் நன்றாக முடியும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. யாருக்கு புதன் சாதகமாக இருக்கிறதோ டெக்ஸ்டைல் பிசினஸில் ஈடுபடலாம். லக்னத்துக்கு பத்தில் புதன் இருந்தால் திறமைசாலி, அதிர்ஷ்டசாலி என்போம். ஜோதிடம் சொல்வதில் வல்லவர்கள் நன்றாக பணம் சம்பாதிக்கலாம். ஜவுளி வியாபாரம் செய்யலாம். எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, ஐடி துறை, மீடியா துறை போன்றவற்றிற்கு அதிபதி புதன். புது வாகனம் வாங்குவீர். உத்தியோகம் தொழிலை பொறுத்தவரை நன்மைகள் நடைபெறும். மேல் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவார்கள். தொலைதூர பயணம் செல்வீர். அந்த பயணத்தினால் நன்மைகள் உண்டாகும். கலைத்துறையை பொறுத்தவரை நன்மைகள் அடைவீர்கள். ஆடல், பாடல், நாட்டியத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். பொருளாதாரம் சில சமயங்களில் ஏற்றம் இறக்கம். ஒரு பக்கம் வரவு செலவும் வரும். சரியாக சிக்கனமாக இருந்து பணத்தை முறைப்படுத்தி திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். கலைத்துறை நன்மை. படிப்பில் மாணவர்களுக்கு சில சமயங்களில் கவன சிதறல் உண்டாகலாம். கெட்ட சகவாசம் கூடாது. புதன் பிறக்கும் போது மீனராசி இதற்கு பாதகமாக இருந்தால் பெருமாள் கோயிலுக்கு சென்று புதனை வழிபடுங்கள். புதனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். மற்றபடி மிதுன ராசிக்கு நான்காம் இடத்தில் உச்சம் அடையும் புதனால் நன்மைகள் தான் பெருகும். சூரியன் குரு சூரியன் புதன் கேது மூன்று முக்கூட்டு கிரகங்களை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் எளிதாக வெற்றி பெறலாம். நல்ல பெரிய உத்தியோகம் கிடைக்கும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற துறைகளில் எளிதாக வெற்றி பெறலாம். இதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.